ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராகு கேது பெயர்ச்சிங்கிறது எந்த விதமான நன்மைகளை தரப்போகிறது. பத்திலே ராகு, நான்கிலே கேது. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்து ராகு ராஜா மாதிரி யோகங்களை தரார். அரசனை போல் யோகம் உண்டு. தொழில டாப்பர் ஆவறீங்க, அடுத்த லெவல் போறீங்க. வாழ்க்கையில மிக முக்கியமான உன்னத ஸ்தானம் இது இந்த பத்தாம் இடத்து ராகு. ராகு பகவான் மிக அற்புதமாக செயல்படக்கூடிய இடமே இந்த பத்தாம் இடம் தான். பத்துல ராகு இருக்கும்போது பரபர பரபரன்னு வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. வேலை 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 வேலை. காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை. சில பேர் புலம்புவாங்க, சார் எப்போ பார்த்தாலும் என்னையே திட்டுறாங்க சார் ஆஃபீஸில், என்ன பண்ணாலும் இந்த ஆளுக்கு நான் ஒருத்தன் கிடச்சிட்டேன் சார், என்னை கூப்பிட்டு வச்சு திட்டுறதே இந்த ஆளுக்கு ஒரு வேலை சார். பெருமை கொள்ளுங்கள், மகிழ்ச்சி கொள்ளுங்கள் நண்பர்களே. இடி மீட்டிங்கு, எம்டி மீட்டிங், ப்ரெசன்டேஷன்லாம் உங்களுக்கு வருதுன்னா மகிழ்ச்சி கொள்ளுங்கள். உங்களை அந்தளவு கம்பெனியில் மதிக்கிறாங்கன்னு அர்த்தம். வெட்டி பயலுக்கு அந்த வேலை கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. உங்களுக்கு அந்த வேலை கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களை கம்பெனி மதிக்குது என்று பொருள். அப்போ பத்தாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? தொழிலில் முன்னேற்றங்களை தருகிறார். அடுத்தடுத்த லெவல் வருவதற்கான வழிகளை தருகிறார். நான்காம் இடத்து கேது என்ன தருகிறார்? மாத்ருஸ்தானத்திலே கேது பகவான் வருவதால் அம்மாவோட உடல்நிலையில ஆபத்தை தருகிறார். வீடு, மாடு, மனை போன்ற பிரச்சனைகளை தருகிறார். ஒரு லேண்டு பார்த்துருப்பீங்க, அந்த லேண்டு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் முழு பணமும் கொடுத்து வாங்க வேண்டாம், முக்கால் பணம் கொடுங்கள், மீதி பணம் லோனில் போங்க. அப்போ அந்த லோன் வாங்கி அப்போ பேங்க் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிளியர் கிளியர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு. அப்போ ஏதாவது ஒரு தொழில் கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கேன் சார், காலைல எந்திரிச்சோமா கம்பெனிக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கேன், இங்கேருந்து இருப்பேன் சார், கம்பெனிக்கு போவேன், பத்து நிமிஷம் அங்கே ஒர்க் பண்ணுவேன், அப்புறமா அங்கே போவேன் இங்கே போவேன், அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கெடியூல்டு கம்ஃபர்டபுள் லைஃப். அந்த கம்ஃபர்டபுள் லைஃப்பை நீங்கள் மாற்றிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உங்கள் பேரில் ஒரு கம்பெனி ஆரம்பித்து ரொம்ப சீரியஸாக ஒர்க் பண்ணணும். அதற்கான அற்புதமான நேரம் இந்த பத்தாம் இடத்துல வருகின்ற இந்த ராகு பகவான். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நூற்றுக்கு நூறு மார்க்.